இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விஜயா கோவிலில் எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கும் போதும் முத்துவும் அவர்களோடு இருக்கிறார். அதை பார்த்த விஜயா ஷோக் ஆகிறார். பிறகு முத்து உங்கள் கையால் எப்போ சாப்பிட்டேன்னு எனக்கு தெரியலை, அதுதான் இதில் வந்து இருந்தனான்னு சொல்கிறார். இதனை அடுத்த முத்து விஜயா கையால் சாப்பாட்டை வாங்கி அழுது கொண்டு சாப்பிடுகிறார். பிறகு முத்து பார்வதியை பார்த்து வாழ்க்கையில் முதல் தடவையாக சந்தோஷமான விஷயத்தை அனுபவிக்கிறேன்னு சொல்கிறார். அதனை அடுத்து பார்வதி விஜயா கிட்ட உன்னோட கையால் ஒரு தடவை சாப்பிட்டதற்கே முத்து இவ்வளவு சந்தோஷப்படுறான் என்று பார்த்தியான்னு சொல்லி கேட்கிறார். மேலும் முத்துவை பார்க்கும்போது எனக்கே அழுக வந்துட்டுன்னு சொல்கிறார். பிறகு விஜயா முத்துவுக்கு சாப்பாடு போட்ட வீடியோவை உடனே அழிச்சு விடுன்னு சொல்கிறார். இதனை அடுத்த முத்து வீட்டை வந்து எல்லார்கிட்டையும் விஜயா கையால் சாப்பிட்டனான்னு சொல்கிறார். அதை கேட்ட உடனே வீட்டில் இருக்கிற எல்லாரும் ஷோக் ஆகுறாங்க. இதனை அடுத்து கிறிஸ் ஹாஸ்பிட்டல் போய் நான் மீனா ஆண்டி கூடவே இருக்கிறேன் என்று சொல்கிறார். அதை கேட்ட கிறிஸோட பாட்டி ஒன்று அம்மா பேசுவாள்னு சொல்கிறார். அதனை அடுத்து மீனா கிறிஸோட பாட்டியும் தங்களோட வீட்டை கொஞ்ச நாள் வந்து இருக்க சொல்கிறார். அதை கேட்ட உடனே பாட்டி தன்ற பொண்ணுக்கிட்ட கேட்டுட்டு சொல்கிறேன்னு சொல்கிறார். பிறகு ரோஹிணி அவங்க போய் விஜயா வீட்டை எல்லாம் வர முடியாது என்று சொல்லுன்னு சொல்கிறார். அதை கேட்ட ரோஹிணியோட அம்மா கிறிஸ் உன்ற மகன் தான் என்ற உண்மையை வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் சொல்லுன்னு சொல்கிறார். இதுதான் அன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.